வருகினமா. அனைவருக்கும் வணக்கம். நானும் மகனும் எங்கே போகிறோம்? எங்கே போகிறோம்?
தாவடி
தாவடிக்கு சித்தப்பா கிட்ட போய் பிரியாணி செய்ய போகிறோம். பிறந்தான்.
ஆட்டு பிரியாணி.
ஓகே, நாங்கள் கொண்டு வந்த டாசர் வச்சாச்சு. வெங்காயம் வதக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி உள்ளி வச்சிருக்கு. அதே மாதிரி இன்றைக்கு வந்து சீரக சம்பா தான், சீரக சம்பாவில் தான் செய்ய போகிறோம். இப்போ வந்து ஆட்டிறைச்சி டவுனுக்கு வேண்டி வச்சிருக்கணும். எவ்வளவு? ஒன்றரை கிலோ என்ன? ஒன்றரை கிலோ இறைச்சி, ஒன்றரை கிலோ அரிசி. செரி பழம், செரி மரம் எவ்வளோ ஹாஜி குலுங்குதாண்டு. அதே மாதிரி நிறைய விழுந்தும் கிடக்கு கீழே. ஒன்று எடுத்து பார்ப்போம். இங்கே இருக்குது தக்காளி மாதிரி சின்னனா இருக்குது செரி. அதே மாதிரி இங்கே பாருங்க பழத்தை. இவ்வளோ பெரிய பழம் எல்லாம் காய்க்குமா? செரி பழத்தை சாப்பிட்டு பார்ப்போம். புளியா கிடக்கு. எண்ணெயெல்லாம் போட்டாச்சு. இறைச்சியில் வந்த கொழுப்பு பேஸ்டெல்லாம் போட்டாச்சு. கொழுப்பு அதுக்குள்ளே தான் தானே? அப்படி இது வந்து சாதிப்பூ, சாதி காயம் இருக்குண்ணே.
போடும்.
சாதிப்பூ இது ஃப்ரூட் சார் பூன்னு சொல்றது. அன்னாசி பூன்னு சில பேர் சொல்றது என்னன்னு தெரியல.
அண்ணா
கருவாப்பட்டி எல்லாம் போட்டாச்சு. அதுகள் வாசனை திரவியங்கள் எல்லாம் போட்டாச்சு. தக்காளியை இப்போ போட போகிறோம். ஃபேன் எடுத்துட்டோம்.
இதை ஃபேன் வீட்டை கொண்டு போயிட்டு நாளை கொண்டு வா.
இல்லை, இது ஓடியாங்க.
பிரியாணியில் இந்த வீட்டை தண்டு தான் பாருங்க. ஒரு விதம் என்ன இது வேற உரைப்போ.
எல்லாம் மூணு தான் கிளப்பினோம்.
இது அந்த சின்ன உரைப்பு என்ன இது? ஜெலப்பினோ ஹெலப்பினோ.
இங்கே அப்படி தான் காய்க்குது.
ஒவ்வொரு விதமான பச்சை மிளகாயம் ஆட் பண்ணுறோம்.
ரெண்டு காம்போட கொஞ்சம் இது வதங்கட்டும், இல்லை எரிஞ்சிடும்.
வந்து அரவாசி தான். அரவாசியை வந்து நாங்கள் இந்த பிரியாணி சோறு கிடக்கிற கூட நல்லா இருக்கும் என்று எங்களோட மெத்தட்டின்படி இப்போ அந்த ஆட்டிறைச்சியை போட போகிறோம்.
ம்.
இனிதான் ஒரு வாசம் எல்லாம் வரப்போகுது. பாருங்க எப்படி இருக்காண்டு. இப்படியே சாப்பிடணும், பிரியாணியை செய்யாம சாப்பிடணும். சொல்லி ஒரு பரோட்டா
அதுல அந்த சோறை போட்டு
வேற நங்க எல்லாம் வந்து எடுத்து விளையாடுறீ. காஜு போடுறோம். ஆ மூணு சோடி காஜு. ம் நூற்றி இருபது ரூபா.
அப்பளம்
பாருங்க, அண்ணன் முன்னா காய்த்திருக்கிறது, அவ்வளோ வடிவாக இருக்குது.
அண்ணா தண்ணி கூட எடுக்க போறீங்களே?
ஓ, நாங்கள் தண்ணி ஆட் பண்ண போகிறோம். அளவு எடுக்கிறீங்க.
ம்
சரி, ப்ளம்ஸும் ஆட் பண்ண போகிறோம். ப்ளம்ஸ் பிரியாணி வந்து கனடாவில் சாப்பிட்டேன் நான். எங்கேண்டா ரப்பர் பாயில் சாப்பிட்டு நாங்கள். அதுக்கு பிறகு இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மாதம் ஆயிட்டுது. இப்போ சாப்பிட போகிறோம்.
நீ விட்டு நீங்க அப்படி கிடைக்க கூடாது.
அதான் போட்டதுக்குள்ள நல்லா இருக்கு. ஆ
நல்லா தான் இருக்கு மச்சான். இன்றைக்கு ஒரு பிடி
இப்படி இருக்கிறேன்.
நேர்படி
பசிக்குதோ?
நாயகன். ஆ
இன்னும் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணும் மிர்சா?
இன்னும் ஒரு அரை மணிக்கு
தாங்குமா வயிறு?
இதுக்கு நாங்கள் ஒன்று போகிறோம் இல்லை கொரியன்ற
நல்ல ஆடாவியோ
இது என்ன எப்படி கொதிக்குது?
கொதிக்க போகுது.
இந்த உப்பு டேஸ்ட் பண்ணு.
எப்படி என்ன யோசிக்கிறீர்? வருமா நினைக்கிறீங்க? அதான் அம்மி செய்தாது என்ன மாதிரியோ தெரியாது.
இன்னும் காணாம், கொஞ்சம் போடும்.
மேலும் மேலும்.
பாரு பாரு பாத்திவேன், நம்பிக்கை தான் இன்றைக்கு. அரிசி போடலையோ? பாரு நன்னாக்கு
இதையும் காணாது.
என்ன சொல்றோம் பிறகு
அரிசி போ.
புறா தள்ளி விடுறது.
இந்த சின்ன போதில் நூற்றி எழுபது ரூபா.
ஆட்டுக்கால் பாயான்ற நல்லா இருக்கும்.
அதே மாதிரி ஆட்டிறைச்சி வந்து ஆட்டிறைச்சி நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா ஒரு கிலோ.
நாங்க ஜோசிக்கு தான் இருக்கு.
உப்பை உப்பத்த ரேட் நல்லா கொதிக்குதுண்ணே.
சொறி திருப்பி. ம்
நல்லா தான் வருமாண்ணா.
நான் தான்
அண்ணா நெருப்பு கூடிட்டு அண்ணா
தண்ணி இல்லாம போட்டுதோ அடி பிடிக்குதான்.
தண்ணி
தங்கச்சி சொல்கிறா வடிவா எடுத்து தருவாவாம். ஓகேண்ணா, கொஞ்சம் மிருகச்சரி என்ன
ம் கொஞ்சம் ஒரு அவிஞ்சு வர ஓகே.
விட்டாச்சு. ஆ நல்லா தான் இருக்கு. எனக்கு ஆ இருகாச்சரி என்ன
ம் தம் போடும்.
ஆள் மடியில் கிளறாங்க.
இல்லை இது மேலே
வந்து கீழே இருக்கிற தணலுகளை எடுத்து கழுவி விடுவோம்.
இதால எடுத்து போடட்டும்.
செவன் இருக்கு.
சவல் இருக்கா? கவனமான இதுக்குள்ளால என்ன விடுவீங்க?
ம்
இது மிதண்ட அண்ணா
கொஞ்சம் போட்டு
என்ன
எங்கில
சில மணி நேரங்கள் கழித்து காலையில் விட்ட போட்டினும். ஆ இதைத்தான் சொன்னேன்.
இங்கே இருக்குது இதே
அங்கே ஒரு வாழையில இருக்கிறது.
கேமரா இல்லாம
கழுவி கொண்டிருக்கிறான் சுவர்ணன்.
கூப்பிடுங்க.
ஒரே அடியா ஒரே வாழை இலையில போடல. அதோ வாழை இலை வைத்தாயிற்று.
ம் ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க, தூக்கி வச்சிருங்க.
ஏன் ஓடணும்? ஓ my God
இன்னும் கூட இது கை கவனம்.
சார், வேற லெவல. இதை கழுவணும் இப்போ. இந்த கரையில மண் பட்டது.
ஒன்றும் படாது.
வேற லெவலா கிடாக்கு.
பாருங்க, நான் எடுத்தாரு நல்ல ஒரு சட்டி.
எப்படி வந்திருக்க?
இதாக இருக்கு.
இவ்வளோ தானே உங்களுக்கு?
ம், போனோம்.
இதே
சா முதலாவது உண்மையா நல்லா இருக்கு. நான் கொள்ளுப்போடு சேர்ந்து எலும்பு எல்லாம் விழ.
அண்ணிய கூப்பிடுங்க.
இது வளமையா பாஸ்மதியிலையும் செய்கிற நாங்கள் இன்றைக்கு
இருக்குதா இதுதான்
எலும்பு எல்லாம் வந்து கலண்டு வந்திருக்குது உண்மையா. இது பாருங்க, வெங்காய சம்பல் எல்லாம் போட்டு தயிர் சாதம் எல்லாம் போட்டு இப்போ இவ்வளோ பேரும் தான் வீடியோக்கு வருகினமா, மிச்சம் எல்லாம் முடிச்சிருக்கணும்.
எனக்கு போடாதீங்க.
நாங்கள் சாப்பிட போகிறோம்.
அதமா சாப்பிடுங்க.
வெங்காய சம்பல் எல்லாம் போட்டு சுவரன் சாப்பிடணுமே. ஒரு உரைக்குதுன்றுட்டு இதுன்ற இல்லை. எப்படி இருக்கு உரைப்பே?
நல்லா இருக்கும்.
ஓகே,
செத்தமிழா போடலாம்.
இன்னும் போடணுமா? பிரியாணிக்கு உரைப்பே சாப்பிட்றது
ம் ஆ குறைய சாப்பிட்றதுக்கா?
நல்லா இருக்குது சார், உண்மையாக பெஸ்ட்டாக இருக்கு. என்ன பார்த்து வேணும்
ம்.
பெஸ்டா இருக்கு. செத்தமிழா போடணும்.
உரைப்பு உங்களை விருப்பம். பாருங்க, கடைசியாக மிஞ்சி இருக்கிற எலும்புகள் மட்டுமே.
ஓடுங்க.